அனைவருக்கும் வணக்கம். மிகவும் வலுவாக 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்த குருவின் ஆதிக்கம் கொண்ட 3 என்ற எண்ணை அடிப்படையாக கொண்டவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய வாழ்வில் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் 3, 12, 21, 30 என்ற தேதிகளில் பிறந்த உங்களுக்கு மிக அற்புதமான வாய்ப்பை இந்த 2025 ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு பல அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் எந்தவிதமான தடையும் இல்லாமல் வந்து சேருங்க. அது மட்டுமல்லாது குருவின் வாகனமாக பார்க்கக்கூடிய யானை ஒரு காட்டை எப்படி கட்டி அமைக்கிறதோ, பலன்களை சேர்க்கிறதோ, அதே போன்று இந்த 2025ஆம் ஆண்டில் மிக அற்புதமாக செல்வ செழிப்பையும் வளங்களையும் அபரிவிதமாக உருவாக்குவதற்கான நல்ல வாய்ப்பு குருவின் ஆளுமை கொண்ட அதிகாரம் கொண்ட 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மிக சிறப்பாக அமைய போகிறதுங்க. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையும் செம்மையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையிலும் நிகழ்காலத்தையும் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியுடன் சந்திக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக குரு உருவாக்கி கொடுக்க போகிறார். இது மட்டுமல்லாது 2025 என்ற எண்ணில் 2, 0, 2, 5 என்ற எண்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இதில் 2 முறை சந்திரனும் 5 என்பது புதனின் எண்ணாக பார்க்கப்படுகிறது. ஒரு முறை புதனும் இணைந்து இந்த எண்களின் கூட்டுத்தொகை மொத்தமாக 9 கிடைக்கிறது. 9 என்பது செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு எண்ணாக பார்க்கப்படுகிறது. எனவே 2025ஆம் ஆண்டு என்பது மிக வலுவாக செவ்வாயினுடைய ஆற்றல் அபரிவிதமாக வெளிப்பட போகிறது. அது மட்டுமல்லாது மதிநுட்பத்தை கொண்ட சந்திரன் மற்றும் புதனின் அமைப்பும் வெளிப்படுவதால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை மதிநுட்பத்தை பயன்படுத்தி எளிதாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார் செவ்வாய். செவ்வாயின் ஆதிக்கத்தில் இந்த 2025ஆம் ஆண்டு அமைய போகிறது என்பதால் நிலம் சார்ந்த விஷயங்களில் அசூர வளர்ச்சி இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாயின் ஆளுமையில் இந்த 2025 அமைவதால் விவசாய புரட்சி ஏற்படுங்க. அதோடு மட்டுமல்லாது ரியல் எஸ்டேட் துறையில் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வளர்ச்சி விரைவாக அமையக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நிலத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய உலோகங்கள் சார்ந்த துறையிலும் அசூர வளர்ச்சி நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியை சந்திப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகளை இந்த வேலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த 2025 குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவேதான் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் எந்தவிதமான தடையும் இன்றி உங்களை வந்து சேரும். பல்வேறு வகையில ஏமாற்றத்தை மட்டும் சந்தித்து வந்த உங்களுக்கு அந்த ஏமாற்றம் இனி வளர்ச்சியாக மாறப்போகுதுங்க. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட ஏமாற்றம் முற்றிலுமாக விலகும். உழைப்பிற்கேற்ற நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வேலை பளு அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற வகையில் சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கலாம். அதோடு மட்டுமல்லாது அடிக்கடி சந்தித்து வந்த ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான அலைச்சல்கள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் கிடைக்கிறது. வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கம் வெளிப்படுத்தக்கூடிய இந்த ஆண்டில் விளையாட்டுத் துறையிலும் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறதுங்க. எதிர்பார்த்தபடியே விளையாட்டுத் துறையிலும் சாதனை புரிவதற்கான யோகம் நிறைவாக இந்த வருடத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது தொழில் ரீதியான பணிகள் முன்னேற்ற பாதையை நோக்கி நகரும். கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகம் 2025 முழுவதுமே மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்தபடி குடும்ப உறுப்பினர்களின் உடல்நலம் மட்டுமல்ல, உங்களுடைய உடல்நலமும் மனநலமும் திருப்திகரமாக அமையும். புதிய திட்டங்கள் அனைத்தையும் பிரம்மாண்டமாக செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிறைவாக உண்டு. பல்வேறு வகையில இருந்து வந்த மந்தமான தேக்கமான சூழ்நிலைகள் மாறுங்க. ஆடம்பர வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த வருடம் முழுவதுமே மிக சிறப்பாக அமைய போகிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் மிக எளிதாக உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சமுதாயத்தில் உயர்ந்த இடத்தை பிடிக்க முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு அவை அனைத்துமே நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பாக பிரிவினை மற்றும் குடும்பத்தில் பல்வேறு வகையான பிரச்சனை, கடன் சார்ந்த தொல்லைகள் என பல்வேறு வகையான சிக்கல்கள் இருந்தாலும் அத்தனை சிக்கல்களையும் களைந்து தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது நீண்ட வருடமாக எதிர்பார்க்கக்கூடிய புதிய தொழில் ரீதியான வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைய போகிறது. பல்வேறு வகையில உங்களுடைய திட்டங்கள் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. நீண்ட மாற்றம் என்பது உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. மண் பூமி வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே தங்க நகை முதலீடு மற்றும் விவசாயம் சார்ந்த புதிய விளைநிலங்கள் வாங்குவதில் முதலீடு, வீடு, வீட்டுமனை முதலீடு போன்றவற்றில் அதீத லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பை குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மிகவும் அற்புதமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். உங்களுடைய குரலுக்கு உத்தியோகத்திலும் சரி தொழிலிலும் சரி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அனைவரும் உங்களுடைய பேச்சுக்கு செவி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கும். இல்லத்திலும் சுபகாரிய பேச்சுகள் நினைத்தபடியே எண்ணம் நிறைவேறக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான தடைகளை களைந்து இந்த தருணத்தில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு மிக அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரப்போகின்றன. முரண்பாடுகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை மட்டும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு தேடி வருகிறது. எனவே மன அமைதியும் மன நிம்மதியும் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக மட்டுமல்லாது துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல உங்களுடைய வருமானத்தை பல மடங்கு உயர்த்துவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறதுங்க. டாலர் விலை எப்படி உயர்கிறதோ அதே போன்று உங்களுடைய வருமானம் பல மடங்கு வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக 2025 அள்ளி கொடுக்க போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் தொடர்ந்து 9 வாரங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அகன்று நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று பல வாய்ப்புகள் நிச்சயமாக எந்த விதமான தடையும் தாமதமும் இன்றி உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.